Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம காய்கறி வத்தல்லாம் போட்டு எப்படி வத்த குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மாங்காய் வத்தல், கத்திரி வத்தல், கொத்தரங்காய் வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வத்தல் வேணுமோ எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே நல்லா வதக்கிடலாம். மிளகு வெடிக்கும், சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச பிறகு அது கூட பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், சேர்த்து வதக்கிடலாம். இதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதங்கினதும் அது கூடயே ஒரு மூடி தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதில் தக்காளி சேர்க்க தேவையில்லை, தக்காளி இல்லாமலே இந்த குழம்பு வைக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டுடலாம். இது கூடயே மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், காரம் இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா சேர்த்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம மசாலா கருகிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதிலே அந்த சூட்லேயே மசாலா வதங்கிடும். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு லெமன் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு அஞ்சாறு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்டோம். நல்லா பொரிஞ்ச பிறகு அது கூட ஒரு இருபது பூண்டு பல் போல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டும் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதும் இது கூட கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு தண்ணி இது கூடயே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறியெல்லாம் வேகணும், அதுக்காக ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏற்கனவே காய்கறி வச்சுருக்கேன்ல, வத்தல் எல்லாம் மா மாங்காய் வத்தல், கத்திரி வத்தல், கொத்தரங்காய் வத்தல், இது எல்லாத்தையுமே நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு குழம்பு கூட சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல்லாம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மாங்காய் வத்தல் மட்டுமே கூட போட்டு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். மூடி வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும், நான் காமிக்கிறேன் பாருங்கள். கொதித்த பிறகு மேலால் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டைம் வரைக்கும் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மேலால் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். காய்கறியெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். வத்தல் எல்லாமே ஊறவே வைக்கல, ஸ்ட்ரைட்டாகவே குழம்புல சேர்த்துட்டேன். ஆனால் நல்லா வெந்திருக்கு. இதை பாருங்கள், மாங்காய் கொத்தரங்காய்லாம் சூப்பராக வெந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thanks for watching.